காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? யாரெல்லாம் நல்லா இல்லை கை தூக்குங்க பார்ப்போம். நான் நல்லா இல்லை. ஆ, ரெண்டு ரெண்டு பேர் தூக்கிட்டாங்க. சரி, அப்போ அன்பு, அன்புனா தெரியுமா? அன்புனா எப்படி?
பாசம்.
பாசம். உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? உங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப யாரை பிடிக்கும்?
அம்மா.
அம்மாவை பிடிக்கும். ஏன் அம்மாவை பிடிக்குது?
ஏன்னா அம்மா எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
அம்மா எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
சமைச்சு தருவாங்க.
ஆ, சமையல் பண்ணி கொடுப்பாங்க,
பாசமாக நடந்துக்குவாங்க.
பாசமாக இருந்துக்குவாங்க. வேற?
பின்ன ஏதாச்சும் குறும்பு பண்ணா திட்டுவாங்க.
ஆ, கோவப்பண்ணாலும் திட்டுவாங்க. அப்புறம் எல்லாம் வாங்கி தருவாங்க.
ட்ரெஸ் வாங்கி தருவாங்க.
காரணம் என்ன? நம்மளை பாசம் வந்து பெற்றிருக்காங்க.
நல்லா படிக்க.
Very good. அடுத்து அன்பு. இதுக்கு காரணம் என்ன? நம்ம எல்லா இடத்துலையும் கிடைக்காத அன்பு யார் இடத்துல கிடைக்குது?
அம்மா.
அம்மா இல்லையா? அம்மா வந்து கோவப்பட்டாலும் சரி, சண்டை போட்டாலும் சரி, நம்மளை என்ன செய்வாங்க? அரவணைத்து செல்லமாக என்ன செய்வாங்க? அன்பு. இந்த அன்புக்கு என்ன இருக்குது? பொறாமை இருக்கா? இல்லை. அதுக்கு அன்புக்கு என்ன இருக்குது? அன்பு, பாசம். அன்பு கசப்பு இருக்கா? இல்லை. அன்புக்கு வந்து பொறாமையே இல்லை. யாரை பார்த்தாலும் நம்ம என்ன செய்யலாம்? அன்பு செலுத்தலாம். அதைத்தான் ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்க? Love, L O V E, love. ஏன் லவ்னு சொன்னோடனே கூச்சமாக இருக்குது சார், எனக்கு வெக்கமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறீங்க? லவ்னாலும் அன்பு தான், அன்பு என்றாலும் love தான். அதில் ஒரு கூச்சமே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நம்ம எல்லா இடத்துலையும் எப்படி இருக்க வேண்டும்? அன்பாக இருக்க வேண்டும். அவன் ஏமாளியாக இருந்தாலும் சரி, கோமாளியாக இருந்தாலும் சரி, சாக்கடையாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யணும்? அரவணைத்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? அன்பாக இருக்க கற்றுக்கொள்ளணும். அன்பாக இருக்க கற்றுக்கொள்ளணும். நாம் அன்பாக இருக்க கற்றுக்கொள்ளணும். யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீ அன்பாக இருக்க என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். பக்கத்தில் கை இருக்கா இல்லையா? பக்கத்தில் இருக்காங்களா? ம், கை கொடுப்பா. நான் ஆ அருமை சொன்னா நான் எப்படி இருப்பேன்? அன்பாக இருப்பேன். எல்லாரும் கை பிடிங்க பார்ப்போம். டீச்சர்லேருந்து எல்லாரும் கை பிடிங்க. கை கை பிடிக்கணும், கை பிடிங்க. அதான் இருப்பேன். I love you. Very good. அப்போ நம்ம எல்லாரும் அன்பாக இருந்தோம்னா எப்போதும் எப்படி இருப்போம்? ஆ, நம்ம எல்லாரும் அன்பாக இருந்தால் எப்படி இருக்கலாம்? சந்தோஷமாக இருக்கு. பாருங்க, கையை பிடிச்சோன்னே எவ்வளோ அன்பா I love யூன்னு சொன்னோடனே ஆ நிகிதாவுக்குள்ள சந்தோஷம் வந்துருச்சு இல்லையா? அப்போ அன்பு மிகவும் முக்கியமானது. அது தாயினுடைய அன்பு மிகவும் முக்கியமானது. அன்பு குழந்தைகளே, உங்கள் தாயை என்ன செய்யணும்? நன்றாக மதியுங்கள், அன்பு செலுத்துங்கள், அவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். அன்பு என்று என்ன செய்யாது? கோபமாக இருக்காது. அன்பு என்றும் சூறாவளியாக இருக்காது. அன்பு என்றும் கசப்பாக இருக்காது. நாம் அனைவரும் அன்பாக இருந்தால் எல்லோரும் சந்தோஷமாக வாழலாம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.